Hi friends, welcome to S M Trendy Sarees. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற collections cotton by tussar silk sarees collection தான். டசர்லேயே உங்களுக்கு வந்து காட்டன் மிக்ஸ்டு சாரீஸ், ரொம்ப ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் கலெக்ஷனுங்க. சாரீ அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருந்துச்சு. நல்ல ஒரு ஷைனிங்கோடையும் இருக்கும். உங்களுக்கு டசர் வந்து தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுலேயே காட்டன் மிக்ஸ்டு உங்களுக்கு க்ளோஸ்ட் வியூவில் தெரியும் சாரீ எந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்டர் பார்த்திங்க அப்படின்னா போத் சைட்ஸுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் தான். பார்டர் வந்து ஸ்மால் சைஸில் தான் கொடுத்துருப்பாங்க. டெம்பிள் டிசைன் மாதிரி வந்திருக்கும். சின்ன சின்ன டெம்பிள் டிசைன் போட்ட மாதிரி ரொம்ப அழகான டிசைன் பேட்டர்ன். சாண்டலுக்கு ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனுங்க. வேறு லெவலில் இருந்தது சாரீ உண்மையாலுமே. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் வந்துடும். இது சாரியோட முந்தி முந்தி பார்த்துக்கோங்க. தென் இது சாரியோட ப்ளவுஸு. உங்களுக்கு ப்ளவுஸில் வந்து செல்ஃப் வீவிங் கொடுத்துருப்பாங்க. தென் பார்டர் வந்து உங்களுக்கு கைக்கு அந்த ஸ்லீவுக்கு வந்துடும். டிரான்ஸ்பரண்ட் அப்படின்றது இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சிங்கிள் ப்ளீட்ஸில் கூட வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு டிசைன் பேட்டர்ன், ஃப்ளாரல் டிசைன். உருவம் இருக்காது இந்த சாரியில், உருவம் இல்லை, ஃப்ளாரல் டிசைன் மட்டும்தான். அழகான ஒரு ஃப்ளாரல் டிசைன், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாண்டல் வித் பிங்க்கு நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கு கொடுக்கும் உங்களுக்கு. சாண்டல் கலராக இருந்தாலுமே கூட நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணிட்டு போகலாம். அவ்வளோ கிராண்ட் அண்ட் எலகண்ட் லுக் கொடுக்கும். எலகண்ட்டாக இருப்பீங்க. இது மேல் பார்டர். நான் சொன்ன மாதிரி ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஈக்குவல் சைஸ் பார்டர் தான். ரொம்பவுமே லைட் வெயிட்டுங்க. சாரீ பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு வெயிட்லெஸ் சாரியாக தான் இருந்துச்சு. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த மாதிரி லைன்ஸ் எல்லாம் வந்திருக்கும் பாருங்கள். அங்கங்கே சின்ன சின்ன ஃப்ளாரல் அந்த கொத்து மாதிரி கொடுத்துருப்பாங்க. தென் ரொம்ப அழகான இந்த சாரீ ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருந்துச்சு. அதே சமயம் நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ஈஸி ஹேண்ட்லிங் தான். ஹேண்டில் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. Then next பார்த்திங்க அப்படின்னா சேம் அதே மெட்டீரியல், வேறு டிசைன் பேட்டர்ன், சரிங்களா? இதுவும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதிரி onion colour, onion pink shade இருக்கும். தென் பார்டர் பார்த்துக்கோங்க. இதுலேயுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் தான். போத் சைட்ஸுமே ஈக்குவல் சைஸ் பார்டர். கொஞ்சம் பிக் சைஸில் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதுலேயுமே உங்களுக்கு வந்து உருவம் கிடையாது. இதுவுமே floral with leaf design pattern தான். ஒரு நியூ யூனிக் டிசைன் பேட்டர்ன், ஒரு யூனிக்கான டிசைன் பேட்டர்னுங்க. இது வந்து உங்களுக்கு முந்தி, முந்தியுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தென் இது ப்ளவுஸு. ஸோ ரெண்டு சாரீ தான் இந்த வீடியோக்கு நான் கொண்டு வந்திருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு சாரியுமே ரொம்ப ஒரு சூப்பரான டிசைன் பேட்டர்னில் இருக்கும். அழகான மெட்டீரியல். மெட்டீரியல் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு காட்டன் பை டசர், அதாவது டசர் காட்டன் கூட நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ டசர் சில்க்லேயே காட்டன் மிக்ஸ்டு. நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணிங்க அப்படின்னா ஃபுல் டே எப்படி வியர் பண்ணியிருக்கீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் கொடுக்கும் உங்களுக்கு. ரொம்ப ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கும். இந்த அழகான சாரீஸோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஆறுநூற்றி எழுபது ரூபா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். சிக்ஸ் செவன்ட்டி மட்டும்தான். ரொம்ப ஒரு சூப்பரான மெட்டீரியல், கம்மி ப்ரைஸில் இருக்குது. ஒரு premium quality sarees collection. Saree அவ்வளோ சாஃப்ட்டுங்க. சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருந்துச்சு. ஹேண்ட்லிங்கும் உங்களுக்கு ஈஸி. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். சாரியோட லென்த் பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ் தேர்ட்டி கட் வந்துடும். ப்ளவுஸ் இருக்குது இதில். ஸோ ரொம்ப ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் கொடுக்கும். அழகாக நீங்கள் யோசிக்காமல் அந்த சாரியை பர்ச்சேஸ் பண்ணலாம். இதில் உங்களுக்கு பிடிச்ச சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பி நீங்கள் வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங்.